பூவரசி போனை எடுக்கவில்லை என்றவுடன் அவனுக்கு டெல்லியில் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அவன் அறிக்கையை சமர்ப்பித்து அந்த கருத்தரங்கில் உரையாற்றி தமிழ்நாடு வரவே இரண்டு நாட்கள் ஆகும். இரண்டு நாட்கள் பிறகு இனி தாங்காது, அவளை பார்க்காது என்று முடிவு செய்து வீட்டிற்கு கூட செல்லாமல் நேரே பூவரசி இருக்கும் கிராமத்திற்குத்தான் வந்தான். அவள் மனைவியோ குளித்து முடித்து அவளது சேலையை கொடியில் காய வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவனது கார் அவளது வீட்டு வாசலில் வந்து நின்றது. துணியை காய போட்டிருந்தவள் காரை பார்த்து ஒரு நிமிடம் மகிழ்ந்து பின்பு முகத்தை தூக்கி கொண்டு சேலை காய வைப்பதை தனது முக்கிய பணி என்று சேலையை காய வைத்து கொண்டிருந்தாள். காரில் இருந்து இறங்கியவன், குட்டி கழுத, என்னைய பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறா, புருஷன் இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கானே, ஆசையா வந்து அணைச்சுக்கொன்னு தெரியுதா பாரு என்று தனது பற்கள் வெண்மை நிறம் தான் என்பது போல் சிரித்து கொண்டு அவளை காய வைத்த சேலையோடு பின் இருந்து அணைத்து அவள் தோளில் முகம் புதைத்து, இதயத்துல உட்கார்ந்து இம்ச கொடுக்கிறடி என்று அவள் மஞ்சள் பூசியிருந்த தாலி கயிற்றை வாசம் பிடித்தான் தேனரசன். மேலும், பூவம்மா அப்படியே மணக்கிறீங்களே என்று மேலும் கிறக்கமாக வெட்ட வெளியில் நின்று மனைவியை கட்டி கொண்டிருக்கிறோம் என்ற விவஸ்தை இல்லாமல் அவன் கூறிக்கொண்டிருந்தான். கையை எடுங்க, இப்பத்தான் உங்களுக்கு பொண்டாட்டி நினப்பு வந்துச்சா என்று தேனரசனின் மனைவிக்கு மனைவிக்கு உண்டான அதிகாரத்தை காட்டும் பக்குவம் வந்திருந்தது இப்பொழுது. எனக்கு எப்பவுமே என் செல்லக்கிளி நினப்புத்தான் என்று அவளை பின்னிருந்து முன் திருப்பி அவள் மூக்கோடு மூக்கு இவன் உரசினான். எனக்கு உங்க நினப்பு இல்லை, நீங்க போகலாம், நீங்க உங்க வேலையவே கட்டிக்கோங்க, நான் தேவையில்லை என்று அவனை பாந்தமாக அணைத்து காதலாக சண்டை போட்டாள் பூவரசி. ம்ஹும் என்று சிரித்து கொண்டே அவன் அவனை இறுக அணைத்திருக்கும் அவளது கையை பார்த்தவரே, வாய்தான் சொல்லுது அத்தா வேணான்னு சொல்லி, ஆனா உன் மனசு அத்தா வேணும் என்று சுத்துது போலயே, அதுக்கு சாட்சி உன் கை, இங்க பாரு அத்தானை எப்படி வளைச்சு பிடிச்சிருக்குன்னு என்று அவன் கண்களால் அவளது கையை பார்த்து சொல்ல, அது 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 நான் விழுந்துடக்கூடாதுன்னு உங்க உங்களை இருக்க பிடிச்சிக்கிட்டேன். நீங்க பின்ன வந்து இது மாதிரி இறுக்கமா அணைச்சா நான் பயந்து உங்களை பிடிச்சேன் என்று அவள் தடுமாறி கூற, எது எது கீழே விழுந்துடுவீங்களா நீங்க? நான் உங்களை கீழே விழ விட்டுடுவேனா? என்னைய பிடிச்சிருக்கத பார்த்தா ஏன்டா என்னை விட்டு போன என்ற மாதிரி இருக்கு. ஆனா உன் வாய் மட்டும் பொய் சொல்லுதே, இதுல எது உண்மை என்று அவளை போல தடுமாறி இவனும் கூறினான். கோபத்தை கூட சரியாக காட்டத் தெரியவில்லை நம் பூவரசிக்கு. அவனை சமாளிக்க அவள், என் வாய் தான் உண்மை சொல்லுதே, விடுங்க என்னைய என்று அவனிடம் சொல்லிவிட்டு அவள் வீட்டுக்கு உள்ளே இவனை பார்த்தபடி சென்றாள். எங்கே மீண்டும் திரும்பி போய் விடுவானோ என்று பயத்திலேயே அவள் வாய் பொய் சொன்னாலும் அவள் கண்களில் தெரிந்த ஏக்கம் காளையை கட்டி போட்டது. டெல்லியில் அவளுக்காக வாங்கியிருந்த பொருட்களை காரில் இருந்து கை நிறைய எடுத்துக்கொண்டு மனைவியை கண்ணெடுக்காமல் பார்த்தவாறே உள்ளே வந்தான். தொட்டிலில் அவர்கள் பெற்றெடுத்த சீமந்திர புத்திரன் நல்ல உறக்கத்தில் இருந்தான். வேகமாக பொருட்களை தரையில் போட்டுவிட்டு தொட்டிலில் இருந்த மகனை ஆசையாக தூக்கி கொஞ்சினான். மகனை குளிக்க வைத்து அலங்காரம் பண்ணி தொட்டிலில் தூங்க வைத்திருந்தாள் பூவரசி. அத்தான், தூங்கும்போது குழந்தைகளை கொஞ்சக்கூடாது, பெரியம்மா சொல்லுவாங்க என்று அவனிடம் சண்டை போட்டதை மறந்து குழந்தையை தொட்டிலிருந்து தூக்க விடாமல் தடுத்தாள் பூவரசி. அவனும் குழந்தையின் தூக்கத்தை கலைக்க மனம் இல்லாமல், என்னடி உன்னை கொஞ்சாம என் மகனை கொஞ்சுறேன், உனக்கு கோவமா? எனக்கும் என் மகனுக்கும் நடுவுல வர என்று இவன் அவளிடம் வம்பு பேசினான். ஊர்ல இருக்கும்போது எப்ப வருவீங்க அத்தான், எப்ப வருவீங்க அத்தான்னு கண்ணுல தண்ணி வச்சுக்கிட்டு பாவம் போல கேக்குறது, வந்ததுக்கு அப்புறம் ஏன் வந்தீங்கன்னு கேக்குறது என்று அவன் தொட்டிலின் பக்கத்திலிருந்து இவளிடம் பேச, மகன் எழுந்து விடுவானோ என்று பயந்து இவள் ஒரு விரலை அவளது வாயில் வைத்து உஸ் என்றாள். தேனரசன் கிடைத்த சந்தர்ப்பத்தை விடுவானா என்ன? கள்ளி, முத்தம் வேணுமா, அதைத்தான் இப்படி உஸ் என்று கேட்கிறையா? அது உஸ் இல்லடா, கிஸ் என்று அவள் கன்னத்தில் முத்தம் வைத்து கூறினான். அவனை தொட்டிலிருந்து சற்று தள்ளி அழைத்து வந்து, ஐய ரொம்ப அறிவுத்தான், அமைதியா இருக்கணும்னு அர்த்தம், நீங்க இதான் சாக்குன்னு எனக்கு முத்தமா தாரீங்க என்று முறைத்தாள் பூவரசி. கண்டுபிடிச்சிட்டாளே, அதுக்குள்ள பூவரசி டெவலப் ஆயிட்டாளா என்ன, சமாளிப்போம் என்று அவன் மனதில் சொல்லிக்கொண்டு, சரி நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நான் கொடுத்த முத்தம் உனக்கு வேணாம்னா நீ எனக்கு திருப்பி கொடுத்துடு என்றான் நாக்கை கன்னத்தில் அடியில் சுழற்றி வைத்து ஒரு மார்க்கமாக சிரித்து கொண்டே.
அவனின் அந்த சிரிப்பு மனைவி அவளுக்கு காம பாடத்தின் முதல் பக்கம் என்று புரிந்தது. என்னடி இப்படி குறைஞ்சிருக்கு என்று அவன் அவளது முன்னழகில் கை வைத்து கேட்க, ரொம்பத்தான் அக்கறை என்று அவன் கையை தட்டி விட்டாள் பூவரசி. அக்கறை இருக்கிறதுனால தாண்டி இந்த சக்கரை கட்டியை தேடி வாரேன் என்று அவள் மாறாப்பு சேலையை அவள் விளக்கினான். நான் உங்க மேல கோவமா இருக்கேன் அத்தான் என்று அவன் செயலுக்கு ஒத்துழைப்பு தராமல் வீம்பு பிடித்தாள் பூவரசி. கோவம் தானே, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அத்தானுக்கு ஒத்துழைப்பு கொடுடி, அத்தானுக்கு ரொம்ப பசிக்குதுடி. அப்ப குளிச்சுட்டு வாங்க, சாம்பார் கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, சாப்பிடுங்க என்று அவனிடமிருந்து கூறிக்கொண்டே விலகினாள் பூவரசி. அடியே என்று அவன் இழுத்து அவளிடம் எதையோ தேடிக்கொண்டு, அத்தானோட பசி அது இல்லடி, இது வேற பசி என்றான். அப்ப டாக்டர் கிட்ட காட்டலாம்ல அத்தான் என்றாள் பூவரசி புரியாமல் அவன் வேற பசி என்று சொன்னதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நீ டெவலப் ஆயிட்டேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீ எல்லாம் எத்தனை சோப்பு வச்சு வெளுத்தாலும் வெளுக்கவே மாட்ட. அம்மும்மா, அத்தானே ஒரு டாக்டர் தான்டா. இந்த பசி காதல் பசி, காம பசி, உடல் பசி என்று அவன் அடுக்கிக் கொண்டே போக, அத்தான் ஒரு பசி தான் சொன்னீங்க, இப்போ மூணு சொல்றீங்க என்றாள் பெரிய அறிவாளி போல் பூவரசி. உன்னை என் கூட கோர்த்து விட்டுருக்கு பாரு இந்த ரைட்ரு, அதை சொல்லணும். ஆமா, இந்த மூணு பசியும் உன் ஒருத்திக்கிட்ட மட்டும்தான் தீரும், என் அறிவு பொண்டாட்டியே என்று அவளை சுவற்றில் சாய்த்து அவள் தோளில் முகத்தை புதைத்து கொண்டு, அத்தான் நான் இப்பத்தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன், திரும்பவும் என்னால் குளிக்க முடியாது என்று அவள் அவன் தேடல் எதில் போய் முடியும் என்று அறிந்தவள் கூற, அடியே சோம்பேறி கழுத, அத்தான் திரும்ப குளிக்க வைக்கிறேன், அமைதியா இருடா அம்மும்மா என்று அவள் சேலை இடைப்பகுதியிலிருந்து விடுவிக்க முயலும் பொழுது அவள் கை கொண்டு தடுத்து, அத்தான் காலையிலிருந்து சாப்பிடல, தம்பிக்கு பால் கொடுக்கணும், பசிக்குது, குளிச்சுட்டு சாப்பிடலான்னு இருந்தேன், நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க என்று அவள் கூற, காலையில சாப்பிடாம என்னடி பண்ண, என் பிள்ளைக்கு பால் கொடுக்காம பட்னியா போடுறியா என்று அதுவரை இருந்த மோகம் குறைந்து கோபம் தலைக்கு வந்தது தேனரசனுக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம், அதான் காலையில சாப்பிடல என்று அவள் பாவமாக முகத்தை வைத்து கூற, நல்லா புஷ்டிக்கா இருந்தா விரதம் இருக்கலாம், இங்கே தான் ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு நீ விரதம் இருக்க என்று அவள் உடலை பார்த்து கேட்டான்.
பின்பு வா சாப்பிடு என்று சமையலறை சென்று உணவை எடுக்க போனவனை தடுத்து, நீங்க குளிச்சுட்டு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றாள். அத்தானுக்கு டயர்டா இருக்கு, வந்து குளிப்பாட்டி விடுறியா என்று குறும்பாக இவன் கேட்க, இப்ப வர திட்டிட்டு இப்ப குளிக்க வைக்க சொல்றீங்களா, நான் மாட்டேன், நீங்களே தனியா குளிங்க என்று அவள் முறுக்கி கொண்டு போக, சரி இப்ப நான் தனியா குளிக்கிறேன், அப்புறமா சேர்ந்து குளிப்போம் என்று குளிக்க போனான் தேனரசன். குளித்து வந்தவனுக்கு அவனது போன் இடைவிடாமல் அடித்து கொண்டே இருந்தது. உணவை எடுத்து வைத்து கொண்டே பூவரசி, அத்தான் முக்கியமான விஷயமா இருக்க போகுது, திரும்ப திரும்ப அழைக்கிறாங்க, எடுத்து பேசுங்க என்று சொல்ல, உணவு தட்டு முன் அமர்ந்து போனை கையில் பார்த்தவன் அழைப்பது அம்பிகா என்று தெரிந்ததும் அழைப்பை ஏற்று காதுக்கு கொடுத்தான். அந்த பக்கம் சொன்ன செய்தியில் என்னது என்று உணவு தட்டில் இருந்து வேகமாக எழுந்தான். சரி நான் வாரேன் என்று போனை கட் செய்து செய்தான். என்ன அத்தான் என்று பூவரசி கேட்க, ரவிச்சந்தர் மாமாக்கு ஹார்ட் அட்டாக், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், ரொம்ப சீரியஸாக இருக்காராம், நான் கிளம்பி போகணும், பூவுமா நீ வாரையா என்று கேட்க வந்த வாய் அவள் வரமாட்டாள் என்று தெரிந்து தனது உடையை மாற்றினான். அவளிடம் வா என்று கூறாமல். அவன் உடை மாற்றிக் கொண்டிருக்கும் பொழுதே தட்டில் சாதத்தை பிசைந்து அவன் வாயருகே கொண்டு சென்று உணவை தன் கைகளால் நீட்டினாள் பூவரசி.